ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு கேக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த கேக் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த கேக் ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. வாங்க இந்த கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சுகருங்கிறது நார்மலான ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமான ஸ்வீட் வேணும்னு நீங்கள் ஒன்றேகால் கப் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். இதிலே அரை கப் அளவுக்கு மேங்கோ Custard powder சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத ஆயிலாக பார்த்து அரை கப் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி refined oil, sunflower refined oil தான் எடுத்திருக்கேன். நம்ம வாசனையோட ஆயில் எடுத்தோம் அப்படின்னா கேக்கில் நமக்கு அதோட ஸ்மெல் தான் அதிகமாக இருக்கும், நம்மளோட கேக் ஃப்ளேவர் தெரியாது. ஸோ வாசனை இல்லாத ஆயிலாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம அந்த ஒரு கப்புன்றது நமக்கு பத்தலை. ஸோ கா கால் கப்பு மறுபடியும் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா இந்த மாவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு சாஃப்டான ஒரு பதத்துக்கு வரணும் மாவு. அந்தளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாலே இந்த மாதிரி நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் மாவு. பாருங்கள், உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் எப்படி இருக்குது மாவு, எவ்வளோ ஒரு சாஃப்டாக தெரியுதுன்னு. இப்போ இதில் நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறேன். வெண்ணிலா எசன்ஸ் சேர்ந்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம் அதையும். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நார்மலாக நம்ம கோதுமை மாவு இதெல்லாம் வச்சு கேக் செய்கிறத விட இந்த கேக் பார்த்திங்கன்னா நம்ம Custard powder சேர்த்து செய்கிறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மேங்கோ ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நமக்கு கேக்கில் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் Custard powder இருந்தது அப்படின்னா உடனே நீங்கள் இந்த கேக் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் வெண்ணிலா Custard powder கூட சேர்த்து உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நான் இன்றைக்கி மேங்கோ ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம டியூட்டி ஃப்ரூட்டி ஒரு அரை கப் எடுத்துருக்குறோம், அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். கேக் வேகும்போது பார்த்திங்கன்னா அதோடய வாசமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ நான் கேக் டின் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி கோதுமை மாவு போட்டு டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பட்டர் ஷீட் இருந்தது அப்படின்னா அதை சேர்த்திக்கோங்க. மாவெல்லாம் ஊற்றிட்டு நல்லா ஒரு டைம் டேப் பண்ணி விட்டுறலாம். இப்போ நான் முன்னாடியே ஒரு கடாயை ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன் ஒரு பத்து நிமிஷம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை இதோடு சேர்த்திட்டு உள்ளே வச்சிடலாம். நம்ம வச்சுட்டு நம்ம ஒரு தட்டை போட்டு நல்லா கேப் இல்லாமல் இது மாதிரி வெளியே நமக்கு ஆவி போகிறதுக்கு வெளியே இது இல்லாத மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிருக்கு பாருங்கள், லைட்டாக நமக்கு வெந்திருக்குது. இந்த நேரத்தில் மேலே கொஞ்சம் லைட்டாக டியூட்டி ஃப்ரூட்டி நம்ம மறுபடியும் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம எடுக்கும்போது மேலே அது கார்னிஷ் பண்ணியிருக்கிறது அழகாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி மேலே நம்ம டியூட்டி ஃப்ரூட்டி செர்ரியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச நட்ஸு கூட நம்ம வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துட்டிங்க அப்படின்னா மேலால் நமக்கு அது இருக்கும். சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செர்ரியும் அதோட வச்சு விட்டுறலாம். இது கரெக்டாக பார்த்திங்கன்னா சிம் பண்ணியே வச்சுட்டு நம்ம ஒரு நாற்பது நிமிஷத்தில் கேக் சூப்பராக ரெடி ஆயிருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த கேக்கை உடனே ட்ரை பண்ணலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிரியமாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. நம்ம எப்போதுமே மேங்கோ ஃப்ளேவர் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கேக்கே பாருங்கள், நமக்கு வெந்து வந்தோன்னே எவ்வளோ சூப்பராக ஃப்ளஃபியாக செமையாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டுமே அதே மாதிரியே ரொம்ப அருமையாக இருந்தது. பாருங்கள், நமக்கு கரெக்டாக ஒரு நாற்பது நிமிஷம் தாங்க ஆனது. கேக் சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்பூனில் மாவு ஒட்டாமல் வந்ததுன்னா கேக் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம ஆற விட்டுறலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சுன்னா கேக் நமக்கு ஈஸியாக டிமோல்ட் பண்ண வந்துடும். இப்போ பாருங்கள், லேசாக ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி சைடில் ஓரத்தில் எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு தட்டில் மாற்றிட்டு லைட்டாக டேப் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு கேக் ரெடி ஆகிருக்குன்னு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். திருப்பி போடும்போதே உங்களுக்கே தெரியும் கேக் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஸோ கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்ம அந்த மாவு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா கேக் நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக அப்படியே பேக்கரியில் வாங்குகிற மாதிரியே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நீங்கள் உங்களுக்கு எந்த பிரியமான ஷேப்பில் கட் பண்ணணுமோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உள்ளே நம்ம சேர்த்து அந்த டியூட்டி ஃப்ரூட்டி செர்ரி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. கேக்கோட டெக்ஸ்சரே பாருங்கள், அப்படியே நம்ம பேக்கரியில் வாங்குகிற மாதிரி அதே ஒரு டேஸ்ட்டோடயும் இருக்கும். வெளியே பார்க்குறதுக்கும் நமக்கு அதே மாதிரியே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இந்த கேக் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் இது எல்லாத்தையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குதுன்னு. உள்ளுக்குள்ளேயும் பாருங்கள், நல்லா நமக்கு கேக் வந்து சூப்பராக இருக்குது. Okay friends, bye.